Hi friends, welcome to Grace Entertainment. கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு என்னோடய ப்ரீவியஸ் வீடியோக்கும் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு. இதே சீரீஸில் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது ஆறாவது வீடியோ. ஸோ யாரெல்லாம் பழைய வீடியோ பார்க்கலையோ ப்ளீஸ் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கலிங்கப்பட்டி, நம்ம நவீனோட ஊர் திருவிழா, ஆடலும் பாடலும் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபன் இருக்குது. ஸோ வளவலன்னு பேசாமல் let's get into today's video.
ஒரு கண்ணை
இந்த வீடியோவோட மெயின் அட்ராக்ஷனே இந்த ஆடலும் பாடலும் தான். அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் வர பாட்டு வந்து நம்ம அப்படியே பிளாங்காக விட்டால் யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது காப்பிரைட் கிளைம் வருது. ஸோ அதனால தான் நான் வள வள நடுவில் பேசுவேன். Please don't mistake me. Naveen ஊருக்கு வந்தாச்சு. சும்மா களை கட்டுது கோவில் திருவிழா. இங்கே இருக்க பசங்கள்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு கலக்குறானுங்க. நம்ம பசங்க தான் இவங்களாம், எல்லாம் நவீனோட சொந்தக்கார பசங்க தான். இல்லை மோனிஷு, அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இங்கே இதில் இருக்காங்க. அப்படியே பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். ஆக்சுவலாக இது என்ன பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலில் போய் பொங்கல் வைக்க போகிறாங்க. அதனால் விறகு, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கூடையில் வச்சு தலையில் சுமந்துட்டு போகிறாங்க. பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குது. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நம்ம ஒரு கோயில் திருவிழாவுக்கு வந்தால் தான் அந்த ஊரோட கலாச்சாரத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எவ்வளோ பேர் போய்கிட்டே இருக்காங்க. அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா கிராம மக்களும் அவங்க இந்த கோயிலில் வந்து எப்படி பொங்கல் வைக்க போகிறாங்க. எவ்வளோ பேர் வைக்கிறாங்க பாருங்கள் பொங்கல். செம்ம கூட்டமாக இருக்குது.
முதல்ல சொல்லிட்டு தானே போனேன். கோச்சுக்காதீங்க தம்பி, உங்களை நாங்க ஏதாவது சொல்றோமா? நல்லா வரிசையா போடுங்க.
இதுதாங்க அன்னைக்கு நைட்டு கோவில் திருவிழாலாம் முடிஞ்சு இப்போ மெயின் அட்ராக்ஷன் இந்த ஆடலும் பாடலும். நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நேர்லேயே நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். செம்ம கிராண்டியராக எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடலும் பாடலாம் கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கும், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ட்ரெஸ்லாம் அப்படி இப்படி இருக்கும். பார்த்தா இங்கே எல்லாருமே இருக்காங்க, லேடிஸு, ஜென்ஸு, சின்ன பசங்க, தாத்தா பாட்டி எல்லாரும் உட்காந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு ஒரு ரன்னிங் கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், வேறு வழி இல்லை. ஏன்னா இதை அப்படியே பிளாங்காக போட்டால் நம்மளுக்கு காப்பிரைட் கிளைம் வருது. ஸோ அப்படியே என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை பார்த்து என்ஜாய் பண்ணோன்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வந்துச்சு பாருங்கள், செம்ம டான்ஸுங்க, எல்லாம் ப்ரொஃபஷனல் மாதிரி ஆடுறாங்க. நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்த மாதிரி தான், எதுக்கு முக்கியத்துவம் இருக்கோ இல்லையோ இந்த நிகழ்ச்சிக்கு ஊரே காலிலேருந்து வந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக கூட்டம் இருக்குது. நீங்களே பார்த்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள் டான்ஸ் பார்க்குறதுக்கு. எல்லோரும் டான்ஸ் ஆடுறாங்க. இன்னும் கொஞ்சம் கவர்ச்சியாக தான் இருக்குது, இருந்தாலும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நான் வந்து சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், அந்த அளவுக்குலாம் இங்கே இந்த இடத்துல இல்லை. கொஞ்சம் கிளாமராக ட்ரெஸ் பண்ணிக்காங்க தவிர பார்க்கலாம், ரொம்ப வல்கரிட்டிலாம் இல்லை. அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு ப்ராப்பராக தான் இங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. பார்க்க செம்ம, நம்ம நேர்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜிக்கு எப்படி சொல்கிறது, அது வந்து நம்ம டிவியில் பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போது இந்த சினிமாலாம் பார்ப்போம் இல்லையா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அந்த மாதிரி நிறைய படத்தில் இந்த மாதிரி ஆடலும் பாடலும் காமிச்சிருப்பாங்க. இதை நேரில் பார்க்கும்போது வேறு வேறு மாதிரி இது வைப்பு. ரெண்டு நாளாக செம்ம சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு ஃபுல்லாக மேரேஜு, அப்புறம் கோயில், அப்புறம் மரத்தடி சாப்பாடு எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். கடைசியாக இங்கே வந்து இந்த வீடியோவோட இந்த ஹோப்ஃபுல்லி இந்த சீரீஸ் முடியும். இதுக்கப்புறம் சூப்பர் சூப்பர் வீடியோலாம் வர வேண்டியிருக்கு. ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து சிங்கப்பூர் போயிருந்தான், கடைசியில் நீங்கள் பார்ப்பீங்க. நவீன் அவன் ஒய்ஃப் சிங்கப்பூர் போயிருந்தான். பட் நான் போகல. அவன் அங்கேருந்து நிறைய வீடியோ எனக்கு எடுத்து அனுப்பிச்சிருக்கான். அதெல்லாம் கூட நான் வந்து நம்ம சேனலில் நான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன். அவன் சூப்பராக விளாக் பண்ணியிருக்கான். இதே மாதிரி என்னுடைய வாய்ஸோடு வந்தால் வரலாம், அதுவும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதில் போடுறது ஃபுல்லாகவே சினிமா பாட்டு தாங்க. அதனால தான் இப்போ நம்ம அப்படியே அப்லோட் பண்ணால் காப்பிரைட் கிளைம் வருது. நம்ம ப்ராப்பராக வீடியோ போட்டாலே அது நூறு தாண்டாது. இப்போ காப்பிரைட் கிளைமோட போட்டால் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த போகிற வியூஸும் போகாது.
நைட்டு ஃபுல்லாக இந்த பா டான்ஸ் பார்ட்டி நடக்குதுங்க. நாங்களும் எங்களுக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் பார்த்தோம். கொஞ்ச நேரம் தூக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தா நானு ராஜ்குமார் மட்டும் நாங்கள் தனியாக கிளம்பிட்டோம். நவீன் வந்து அந்த ஊர்லேயே இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்கணும்னு சொன்னதுனால அவன் மட்டும் தனியாக அங்கேயே தங்கிட்டான். அவனுடைய விலாகு இந்த வீடியோட கடைசியில் தனியாக வரும். அவன் வந்து ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி சென்னைக்கு வந்தான். அவனை விட்டுட்டு நாங்கள் மட்டும் இந்த திருவிழா மட்டும் பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் நாங்கள் கிளம்பிட்டோம். பட் நவீன் வந்து இன்னும் ரெண்டு நாள் அங்கே இருந்தான். கூட்டத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இல்லை யார் தான் இல்லை, இது இதுனா எயிட்டீன் ப்ளஸ்ஸு வெறும் அடல்ட்ஸ் ஒன்லி ஆகுது, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு இல்லை, அவ்வளோ வல் வல்காட்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பார்த்தாலே அப்படியே தெரியும். நம்ம குடும்பமும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்குது. யார் நவீன் ஒய்ஃப் கூட அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? அதான் நவீன் ஒய்ஃப், அவங்க ஃபேமிலி எல்லாம் உட்காந்து ஆடலும் பாடலுமே என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட பேச்சை முடிச்சிக்கிறேன். பாட்டு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் பெரிய விருந்தெல்லாம் விட்டுட்டு திருச்சியில் வந்து எங்களோட ஃபேவரட் திண்டுக்கல் பிரியாணி அது வந்து சாப்பிட போகிறோம். விருந்துனா அப்படிப்பட்ட ஒரு விருந்து, அதை விட்டுட்டு சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் வா என்ன எவ்வளோ பீஸ் இருக்கு?
இங்க பாருங்க சிக்ஸ்டி ஃபைவ். வா, இங்க பாருங்க,
ஏய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறமா வந்து ஈரல் வேறு வாங்கியிருக்கேன், மட்டன் ஈரல். அப்புறம் வந்து ஆப்பா ஈரலை பாருங்க, ஈரலை பாருங்க எப்படி இருக்குது, செம ம்
வா,
மட்டன் எலும்பு ஐஸ் பீடா. திருச்சியில் வேற இடத்துல வாங்கி சாப்பிட்டோம்,
இங்க வாங்க, இந்த வாங்க.
அந்த அளவுக்கு இல்லை. நல்லா நல்லா சாப்பிட்டு அப்படியே ஹைவேல
ம்.
சென்னையை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். மிஷின் வாழ் மிஷின் மிஷின் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆக போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ம்.
அது வரைக்கும் அப்படியே ஜாலியாக
ம்.
பீடா ஓகே கடிச்சு திங்கணும். ஏற்கனவே நம்ம சாப்பிட்ட பீடா வந்து திருச்சியில் வாயில வச்சா அது அப்படியே நம்ம மெல்லாம் வேணாம், நம்ம சால்ஸ் மாதிரி சோம்பேறி அப்படியே முழுங்கிடலாம்.
வாயில வச்சோனே போயிடும்.
அப்படியே அப்படியே ஏன்னா ஓடிடும் உள்ள.
ம்.
ம் நல்ல சாப்பாடு. அடுத்த வருஷம் கெடா வெட்டுறேன், அதுக்குள்ள நல்ல நிலைமைக்கு எல்லாரும் வரோம். எல்லாரும் ஊருக்கு கூட்டு போகிறேன். ஒரு கெடா ஆள் அதிகமாச்சுன்னா ரெண்டு கெடா இல்லை மூணு கெடா கூட வெட்டுவோம். எல்லாரும் பே பண்ணிக்கிங்க.
தானே?
Done done.
ம்.